இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். Modi த்ரீ பாயிண்ட் ஓ ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து கோயலிஷன் கவர்மெண்ட், மோடினால கோயலிஷன் கவர்மெண்ட்டை வந்து ரன் பண்ண முடியாது. நிதிஷ் ஒரு பக்கத்துல இழுப்பாரு, சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கத்துல இழுப்பாரு. ஸோ அதனால பாருங்க அப்படியே பீதி அடைஞ்சிருவாரு, ஆறு மாசம் கூட ஓடாது, எட்டு மாசம் கூட ஓடாதுன்னு இப்போதைக்கு இப்படி பேசியிருக்கிற ஒரு சமயத்துல இந்த சைட்ல வந்து அவங்களோட போர்ட்போலியோ மினிஸ்டர்ஸை வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு அவங்க எல்லாருமே ஒர்க் பண்ண பதவியும் எடுத்துட்டாங்க. எந்த ஒரு மாறுதலுமே இல்லையே. ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், amitshahவா இருக்கட்டும், கட்கரியா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், ஜெய்சங்கரா இருக்கட்டும், அப்படியே அந்த portfolio defence, internal affairs, road transport, finance, external affairs அப்படியே அப்படியே கொடுத்துருக்குறாங்க. நாங்க அப்படியே தான் கெத்தோட தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கிறாங்களே. இந்த கெத்து நிலைக்குமா?
மோடிக்கு கேரண்டி அது வந்து த்ரீ பாயிண்ட் ஓலையும் தொடர்ந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து நாட்டை நாட்டை வந்து ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு போறதுக்கு என்னென்ன துறைகள் கையில வச்சிருந்தாரோ அதை வந்து வெளியே கொடுக்காம ரீட்டைன் பண்ணதை நான் எப்படி ரீட்டைன் பண்ணிட்டு திருப்பி அதுல முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா அதே ஆட்களுக்கு திருப்பி கொடுத்தது வந்து என்னன்னா இவரோட அலைஸ், இவர் இவரோட லெப்டினன்ட்ஸ் மாதிரி பார்த்திருக்காரு இந்த மந்திரிகளை. இந்த அமைச்சர்களை எப்படின்னா அவர் வந்து எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க கடந்த.
ம்
ஏன்னா இவங்க ஒரு விஷன், ஒரு லாங் டேர்ம் விஷன்ல போறாங்க இல்லையா? ஸோ அதே ஆட்கள் கண்டினியூ பண்ணாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்க கண்டினியூ பண்ணாங்க. இப்போ நீங்க ஜெயசங்கர் எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட இன்டர்நேஷனல் மீடியா இன்டர்வியூஸ்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா ஹேண்டில் பண்ணுவார் டிப்ளமசி. ஸோ
வேற லெவல்ல ஹேண்டில் பண்றாருங்க உண்மையாவே. People are astonished by his answers இல்லையா?
ஆமா ஆமா தமிழ்நாட்டுலதான் தமிழ்நாட்டுல என்னன்னா அவரை பத்தி அப்படியே ஒரு டிஃப்ரெண்டான நரேட்டிவ். இவர் வந்து சைனா பக்கத்துல ஒழுங்கா டீல் பண்ண மாட்டேங்கிறாரு, அந்த அந்த குறைகளை மட்டுமே, அதாவது எங்கெங்க நம்ம தணிஞ்சு போகணுமோ அந்தந்த இடத்துல அதான் டிப்ளமசி, அதான் ராஜதந்திரம் சொல்ற வரைக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு நாட்டோட போரை தவிர்க்கணும்னா நம்ம வந்து எக்கானமியை வந்து எந்த இடத்துல நம்ம டைரக்ட் பண்றோங்கிறது இருக்கு.
ஆமா,
போர்ல கொண்டு போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுமோ, ஸோ அதுக்கு
கரெக்ட். இன்டர்னல் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் ஃபாரின் அஃபேர்ஸ். இப்ப நீங்க வந்து பார்த்தா அப்படின்னா ரஷ்யாவை நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா ஆயில் பிரைசஸ் எங்கேயும் ஷூட் அப் ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால வந்து அவங்களையும் பேலன்ஸ் பண்ணணும், பட் ரஷ்யா உக்ரைன் வாரையும் பேலன்ஸ் பண்ணணும், இந்த சைட்ல சைனாவை பேலன்ஸ் பண்ணணும். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவுறாங்க, ஒன் சைனான்றாங்க. சொல்லுங்க. ம்
நம்ம டிப்ளமசிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு ஈஸி டாஸ்க் கிடையாது. ஸோ அதை வந்து டென் இயர்ஸ் modi வந்து நீங்க என்னன்னா அதுலயும் ஆஹ் ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி பத்து வருஷம் அமைச்சிட்டு இருக்கும்போது அவர் எடுக்கக்கூடிய ரிஃபார்ம்ஸ் எல்லாம் எவ்வளவு பெருசா இருந்துச்சு நீங்க பாத்தீங்க. நம்ம காஷ்மீர்ல அவங்க பண்ண ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து it's massive reform. அதுக்கு வந்து எவ்வளவு ப்ரொடெஸ்ட் கிரவுண்ட்ல வந்துருச்சு, அதை வந்து மற்ற நாடுகள்ல வந்து அவங்களோட சப்போர்ட்டை எப்படி கெயின் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு எக்ஸலண்ட் எக்ஸிகியூஷன் பார்க்கலாம். அவரோட portfolio it's feather in ஹேட்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் இந்த இந்த ஒரு ஒரு பிக் பேங் ரிஃபார்ம்ஸ்க்கெல்லாம் வந்து அவங்களோட கூட நின்றுருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாம் வந்து ரிவார்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
bjp பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன் எப்படி பாக்குறேன்னா, இந்த ரிவார்ட் சிஸ்டத்தை வந்து ஹெவியா வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல தமிழிசை அவர்கள் கவர்னர், ரெண்டு ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா போட்டாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு அந்த அவர் ராதாகிருஷ்ணன் அவர் அவருக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கவர்னர் வந்து கொடுத்து அவங்கள வந்து கௌரவிக்கிறாங்க.
ம். இல கணேசனுக்கும் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, சோ அந்த மாதிரி வந்து ஒரு ரிவார்ட் சிஸ்டம். இப்ப முருகன், எல் முருகன் பாருங்க, அவருக்கு அவரை வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ரிவார்ட் சிஸ்டம் ஹெவியா இருக்கிறதுனால bjp வந்து நிறைய இந்த ஒர்க் பண்றதுக்கு வந்து கீழ இருந்தும் வந்து அதுக்கு வராங்க. இப்போ நீங்க புதுசா முளைக்கிறாங்க இல்லையா, அந்த சவுத்ல கூட சவுத் சவுத் நார்த் நம்ம இனிமே பிரிச்சு பேச முடியாது இல்லையா? சவுத்லயும் வந்து சுரேஷ் கோபி அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஃபார்ட்டி அவுட் ஃபார்ட்டி இவங்க எடுத்துக்காங்களே தவிர அந்தந்த ஸ்டேட்ல இப்ப கர்நாடகா ஆகட்டும், இப்ப ஆந்திரா, நீங்க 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 கேட்ட மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, பத்து வருடம் வந்து தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிட்டு இப்போ கஷ்டமா இருக்கும், இப்போ வந்து கலைஞ்சிரும் நீங்க சொல்ல போனீங்கன்னா, இந்த பக்கம் இந்த பக்கம் மைனாரிட்டியா தானே இது வரைக்கும் ஆண்டிருக்கவே செய்யறாங்க.
ம். அது கரெக்ட்.
தனிப்பெரும்பான்மை தனிப்பெரும்பான்மை அமைச்சதே இல்லையே.
ம்.
இந்த அளவுக்கு தனிப்பெரும்பான்மை இருநூத்தி நாற்பது எடுத்து அந்த நீங்க இந்த அவரோட அமைச்சரவை இவ்வளவு ரீட்டைன் பண்ணியிருக்காருனாலே நம்ம இப்ப நினைச்சுக்கலாம் எவ்வளவு இடத்துல வந்து டாலா modi அவர்கள் இருக்காரு அப்படின்ட்டு. ஆனா இந்த த்ரீ பாயிண்ட் வந்ததுனால பொதுவா என்ன கருத்து நிலவுது அப்படின்னா, Modi has grown beyond B J P and R S S அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா அவரோட செல்ஃப் செல்ஃப் இமேஜ் தான் அந்த அளவுக்கு டாலா இருக்குன்னு பாக்குறாங்க.
நிச்சயமா. ஏன்னா வந்து இதுல தனிப்பெரும் பெரும்பான்மைன்னு நம்ம சொல்லும் போது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து இருக்கிற டேட்டாவை நான் எடுத்தேன். டூ தௌசண்ட் ஃபோர்ல hundred and forty five, two thousand நைன்ல two zero six, two thousand ஃபோர்டீன்ல forty four, fifty two, ninety nine. அதாவது வந்து ஓ எந்த ஒரு வாட்டியும் அவங்க வந்து மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி வாங்கவே இல்லை. They always had a coalition government. இந்த வாட்டி modi வந்து டூ ஃபார்ட்டி எடுத்ததுனால அவர் தோத்துட்டாருன்னு சொல்றதுல எந்த ஒரு, அதாவது வந்து பர்சனலா அது வந்து தவறு அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வந்து பாக்குறேன். What they have got is a good number, we expected more, but இருந்தாலும் வந்து அது டூ ஃபார்ட்டில வந்திருக்கு. But N D A two ninety three வந்துருச்சு இல்லையா? என்டிஏ டூ நைன்டி த்ரீ வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் ஆனால் வந்து டூ பீப்புள் மெர்கூரியல் டிசிஷன்ஸ், அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அதுல வந்து சந்திரபாபு நாயுடுவும் ஒன்று இருக்கிறாரு. ஏன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சி அமைக்கும் போது அவர் வந்து ஆந்திராவுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டாரு. அந்த ஸ்டேட்டுக்கு, ஏன்னா பிரிஞ்சதுனால ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டார். கொடுக்கலன்ற போது உடனே விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு வந்து மக்கள் வந்து டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து நல்ல ஒரு பதில் சொன்னாங்க. ஸோ அந்த சைட்ல, இந்த சைட்ல வந்து பார்த்தோன்னா நிதிஷ்குமார் அவர் வந்து பல்டி குமார்னு வேற நிறைய பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த சைட்ல அந்த சைடு, அந்த சைடு இந்த சைடு, இந்த சைட்ல அந்த சைடு, இப்படியே தான் பல்ட்டி அடிச்சுட்டே இருப்பாரு. Both make mercurial decisions. So நீங்க எப்படி பாக்குறீங்க, இவங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாரு modi அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா?
இது நீங்க எந்த ஆங்கிள் நீங்க பாக்கணும் அப்படின்னா, நீங்க இந்த மொத்த இந்திய அரசியலே வந்து ஒரு சதுரங்க வேட்டை மாதிரி தான். நீங்க ஒரு காய் யார் நகர்த்துறாங்க, அதுக்கு ஆப்போசிட்டா ஆப்போசிட் பிளேயர் என்ன காய் நகர்த்துறாங்க, இதுதான் சதுரங்க சதுரங்க அரசியல் தான் இங்க நடக்குது. ஸோ இதுபடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன ப்ரூவ் ஆயிருக்கு, இப்ப நிதிஷ் குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சேர்ந்து ஒரு கோலிஷன் கவர்மெண்டா என்டிஏ வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இது மூலமா என்ன ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னா, மாநில அதிகாரங்களை வந்து நீங்க இனிமே பெக் பண்ணி கேட்க வேண்டாம். நீங்க இந்த ஸ்டேட்டஸுக்கு இப்ப சந்திரபாபு நாயுடு எப்படி வியூகம் அமைச்சு இந்த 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 ஒரு உரிமையை பெற்றிருக்காரோ, அதை வந்து அதிகாரமா அதிகாரப்பூர்வமா மக்கள் செல்வாக்கு பெற்று ஒரு ராஜதந்திர வியூகத்துல தானே அந்த அந்த அதிகாரத்தை பெற்றிருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படியே நீங்க யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா?
ஆமா.
இவர் பக்கத்துல இருந்து சந்திரபாபு நாயுடு பக்கத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மத்த ஸ்டேட்ஸுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிளா இருக்காருல்ல.
ம்.
ஸோ நீங்க நிதிஷ்குமார் அவர்களே நீங்க சொல்றீங்க இப்ப, ஏன்னா அரசியலுங்கிறத வந்து இப்ப கூட்டணி மாறி மாறி வச்சிருக்காரு, நீங்க ஒரு இதை வைக்கிறீங்க. ஆனா அவருக்கு பார்த்தா மொத்தமா அந்த அந்த ஸ்டேட்டுக்கும் அவருக்கும் லாபம் தானே.
ஆமா. ம். அந்த ஸ்டேட்.
ஸோ அப்ப யாராவது அரசியல்ல இந்த ரெண்டு பேரும் தோத்துட்டாங்க, முடிவெடுத்தபடி தோத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இப்போ நீங்க தெலுங்கு தேச பார்ட்டி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து பிரிவினைவாதம் பேசுறாங்கன்னு சொல்றவங்க தெலுங்கு தேசம் பார்ட்டியோட நீங்க வந்து கூட்டணி வைக்கிறாங்க வச்சு அப்படின்னா நீங்க அந்த அந்த இடத்துலயே வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆக வேண்டியிருக்கு பாருங்க.
ம்.
நீங்க மாநில உரிமைகளை கேட்டு பெறறதுக்கு அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. நீங்க modi ஆங்கிள் இருந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க என்டிஏ இவங்க வந்து இப்ப போஸ்ட் போல் அலைன்ஸ் கிடையாது, இது ப்ரீ போல் அலைன்ஸ்.
ம்.
நீங்க ப்ரீ போல் அலைன்ஸ் படி பாத்தீங்கன்னா அப்பவே modi அவர்கள் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேவைப்பட்டிருக்காங்கல்ல.
ம். ரைட். ம்.
ஸோ வந்து இதுல பார்கெயின் பண்ற அளவுக்கு அவங்க வந்து அந்த இடத்துல பார்கெயின் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு லெவரேஜ் இருக்கான்னு கேட்டா இல்ல.
ஓகே.
அவங்கள வந்து ரிவார்டு தான் பண்ணிருக்காங்களே. இப்ப modi சை அதாவது bjp சைட்ல இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ரிவார்டு தான் பண்ணிருக்காங்களே தவிர இவங்களுக்கு வந்து பார்கெயின் பண்ற லெவரேஜ் இந்த கேஸ்ல கிடையாது.
அது வந்து நம்ம வந்து மினிஸ்ட்ரியல் போஸ்ட்லயே தெரியுது. ஏன்னா வந்து சந்திரபாபு நாயுடுக்கோ இல்லாட்டினா வந்து நிதிஷ்குமாருக்கோ ஒரு ஸ்ட்ராங் அதாவது வந்து கேபினெட் வந்து கொடுக்கலையே. ஏன்னா டாப் ஃபைவ் அப்படின்றதுல அந்த டாப் ஃபைவ்ல அவங்க இடமே பெறவே இல்லைன்னும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து ஓகே, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுத்துட்டு ஸ்டேட்ல கொடுத்துட்டு நம்ம சென்டர்ல நாம எப்படி Modi one point zero two point zero நடத்தணுமோ அதே மாதிரி தான் த்ரீ பாயிண்ட் ஜீரோவையும் நடத்தணும் அப்படின்ற மாதிரி தான் போறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. அதே தான் நீங்களும் ஃபீல் பண்றீங்க இல்லையா?
ஆமா, நீங்க வந்து அதோட நீட்சியா தான் நான் பாக்குறேன். அவங்க கொண்டு வந்த ரீஃபார்ம்ஸ் எப்படின்னா இதுல வந்து ஆஹ் இந்த இந்த நெகோசியேஷனே எப்படி போயிருக்கும், எப்படி நடந்திருக்கும், இந்த இந்த செட்டில்மெண்ட் எப்படி வந்திருக்கும்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் பார்ட்டிஸ் அவங்களோட கோர் விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது. அதை வந்து கிவன் that அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்ல வச்சுட்டு தான் வந்து that being செட்ல வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நெகோசியேஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதன்படிதான் இங்க வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க மந்திரி சபையில. இதுல ஏதாவது அதிருப்திகள் இருந்துச்சுன்னா அவங்க உள்ளுக்குள்ளே பேசி தீர்த்துவாங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு வீக்கான நெகோசியேட்டர்ஸ் இல்ல modi amitshah அவர்களும்.
ஓகே.
அதனால நம்ம அதை பத்தி பெரிய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எதிர்கட்சிகள் வந்து அவங்க அவங்களோட வெற்றியை கொண்டாடுறது மூலமா இந்த இந்த மேண்டேட்டை வந்து மேஸ்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுலதான் இருக்காங்க. தமிழ்நாட்டுல நீங்க டிபேட்டுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களும் வெற்றி தான், அதை கொண்டாடுறதுல வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஜெயிச்சவங்க தோத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ரைட். இல்ல அதே அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடுவோட அவரோட பதவி ஏற்பு விழா நடந்தது. modi கலந்துக்கிட்டாரு, ஆஹ் நம்ம amitshah கலந்துக்கிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து வெங்கையா நாயுடு பக்கத்துல இருந்தாரு, நட்டா இருந்தாரு. இன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு ரொம்ப கொஞ்சம் மனசு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. தமிழிசையை கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட மிரட்ட மாதிரி தோரணையில பேசியிருக்கிறாரு amitshah. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து டூ ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னரா இருந்திருக்கிறாங்க. அவரை கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் வாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வெளியே போய் பேசிருக்கலாம். இல்லை ரூம்குள்ள உட்கார வச்சு you could have blasted. அப்படிதான் வந்து ஜென்ரலா இப்போ வந்து என்னோட மேனேஜர் ஏதாவது ஒரு அவசரமா என்னை என்னை வந்து அதிருப்தியா இருக்கும் அப்படின்னா எல்லாருக்கும் முன்னாடி கேட்க மாட்டார். Can we have five minute discussion ரூம்குள்ள கூப்பிட்டு வச்சு அப்புறம் என்ன பேசணுமா பேசுவார். நானும் அதை டிஃபெண்ட் பண்ணுவேன், அவர் என்னை பிளாஸ்ட் பண்ணுவாரு, நான் தப்புனா தப்புன்னு ஒத்துப்பேன். But it happens between inside the four walls. அப்படி இல்லாம இன்னைக்கு வந்து பேசினது வந்து is he showing off that Annamalai is still பவர்ஃபுல்னு our show பண்ண நினைக்கிறாரா, இல்லாட்டினா வந்து was it misjudgement of amitshah நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, தமிழிசை அவர்கள் அதாவது பொதுவா தமிழக பாஜகக்குள்ளேயே வந்து இரண்டு விதமான தேர்தலுக்கு முன்ன முன்னாடியே இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவிச்சு. ஒண்ணு வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற நிலையில இருக்கிறவங்க, இப்போ அதிமுகவோட இப்போ இவரு நீங்க ஸ்ரீனிவாசன், ராம ஸ்ரீனிவாசன் madurai யில, அதே மாதிரி வானதி ஸ்ரீனிவாசன் இந்த பக்கம், இவங்க எல்லாருமே வந்து என்ன அதே மாதிரி நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த வந்து நீங்க அவங்கள ஓட்டை வந்து நீங்க அரித்மெட்டிக்கா நீங்க கூட்டி பார்த்தா கூட அவங்க வந்து ஜெயிச்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்க அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்கல்ல. இப்ப தோ இப்படி ரெண்டு பேரும் ஸ்பிளிட்டா நின்று தோத்துட்டாங்க அப்படின்னு
தோத்தோமே அப்படின்னு. ஆமா ஆமா ம்
அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க, எல்லாருமே வெளிப்படுத்துறாங்க. அது வந்து இந்த பக்கத்துல இருந்து நம்ம பாக்குறோம், வேலுமணி அவர்கள் பாக்குறோம், இந்த பக்கம் பாக்குறோம். இது வந்து ஸ்டேட் bjp, இதை இது இவங்க சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. அதுதான் டெமோக்ரஸி. அவங்களுக்கு வந்து உள்கட்சி ஜனநாயகம்ங்கிறது இருக்கு. ஆனா வந்து இதை நீங்க இது இத சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஒரு சென்ட்ரல் ஆர்கனைசேஷன் இருக்கிறதுனால, இவங்களுக்கு மேலேயும் ஒரு வந்து ஒரு ஒரு பாடி இருக்கிறதுனால இவங்களோட ரைட்ஸ், அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட், அதாவது பப்ளிக் மீடியாவுக்கு வரும்போது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடா தான் இருக்கு. அவங்களோட அலைன்மெண்ட்ல தான் பேச வேண்டிய இருக்கு.
ம்
இந்த இடத்துல வந்து டைரக்டா இவங்க தமிழிசை அவர்கள் வந்து அவங்களுக்கு நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல bjp அவங்க modi அவர்களுக்கோ இல்ல amitshah அவர்களுக்கோ அவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும் இந்த அதிருப்தியை.
ம்
அவங்க டைரக்டா மீடியா கிட்ட வந்தது வந்து அந்த பார்ட்டி, ஏன்னா அந்த பார்ட்டியில இருக்கும்போது நீங்க அந்த பார்ட்டியோட policies and rules and regulations மதிச்சு தான் நீங்க ஆகணும்.
ம் ம் ஆமா. எனக்கு இந்த இடத்துல என்ன ஒரு டவுட் வருது அப்படின்னா, இவரு வந்து சென்ட்ரலுக்கு போயிட்டாரு, இவரை அழைச்சிருக்காங்க.
ஸோ அதனால நிச்சயமா அவரை வந்து தூக்கிடுவாங்க. இல்லாட்டா அவருக்கு வந்து அண்ணாமலை தேவர் அன்ஹாப்பி அப்படின்னு நினைச்சிட்டு தமிழிசை இதை வந்து பேசிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியும் எனக்கு தோணு தோணுது. நீங்க அப்படி பாக்குறீங்களா?
இல்ல, நீங்க அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரோட
அவர் எப்படியும் தூக்கிடுவாங்க. ஸோ அதனால வந்து நாம வந்து மத்தவங்க முன்னேறதுக்கு முன்னாடி நாம வந்து முன்னேறி இதை வந்து ஒரு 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 பிடிப்பு எடுத்து நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல அண்ணாமலை வந்து கிளியரா அவங்களுக்கு ஹீஸ் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் தான் பாக்குறாங்க. அவங்க அவங்க வந்து அண்ணாமலையை வந்து அவங்களுக்கு பிளஸ்ஸா தான் பாக்குறாங்க தமிழ்நாட்டுல.
ஓகே.
அதனால அவர் வந்து இங்க உள்ளூர் அரசியல் பண்றதுதான் பெஸ்ட்னு தான் அவரும் அவங்க சென்ட்ரல்லையும் நினைக்கிறாங்க. அண்ணாமலைக்கும் அதுதான் வந்து அவரும் விரும்புவார். ஏன்னா அவர் இந்த இடத்துல அதிரடி இவ்வளவு அதிரடி அரசியல் பண்ணிக்கிட்டு இவங்க இந்த மாதிரி மத்த தலைவர்கள் இந்த அளவுக்கு அதிரடியான அரசியல், நீங்க அண்ணாமலை ஸ்டைல பாத்தீங்கன்னா அப்படியே திராவிட கட்சிகள் அவங்க அவங்க பண்ற அதிரடி அரசியல் அந்த அந்த மாதிரிதான் எடுத்துட்டு போவார்.
ம்.
அவங்களோட பேட்டிகளாகட்டும் சரி, அவரோட நடவடிக்கைகளாகட்டும் சரி, இப்போ அந்த மாதிரி தான் அவர் எடுத்து போயிட்டு இருந்தாரு. அவர் தான் எதிர்கட்சி மாதிரி கிட்டத்தட்ட செயல்பட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பண்றவங்களை வந்து அவங்க சென்டர்ல விரும்புறாங்க, என்கரேஜ் பண்றாங்க. ஸோ அதை பண்ணும்போது அவங்க வந்து இவரை அவங்க பாக்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு பொசிஷன்ல ஒருத்தங்களை மாத்தணும்னாலே அதுல இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அவங்க வெயிட் பண்ணுவாங்கல்ல, அவங்க எது லாபம்னு பார்த்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி இதுதான் அவங்களுக்கு லாபமா இருந்திருக்கு. ரெண்டு பக்கமும் அதுதான் சரின்னு பட்டிருக்கும். அண்ணாமலை அவர்களுக்கும் amitshah அவர்களுக்கும் modi அவர்களுக்கும் அப்படிதான் சரின்னு பட்டிருக்கும். அதனாலதான் அவங்க திருப்பி ஸ்டேட் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஏன்னா மத்த அவர் பார்ட்டி கண்ட்ரோல் எடுத்துட்டார்ல அண்ணாமலை அவர்கள். இப்ப அவர் தான் அவர் தான் வந்து என்ன சொல்றது,
அண்ணாமலை வந்து கம்ப்ளீட்டா பார்ட்டியை கண்ட்ரோல்ல எடுத்துட்டாரு. ஏன்னா இதுல வந்து தமிழிசை வந்து ஒண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வரத வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குண்டாஸ் எல்லாம் இருந்தது இல்ல பார்ட்டியில, தவறு இழைத்தவர்கள் எல்லாம் நான் வந்து பக்கத்தே வச்சுக்க மாட்டேன். பட் இப்ப வந்து bjp பார்ட்டிக்குள்ள நம்ம பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம்னா எல்லாம் நிறைய தவறு இழைத்தவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. அதான் ரவுடிங்க, அந்த மாதிரி ரவுடி நிறைந்த பார்ட்டி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. அதே தான் வந்து கல்யாணராமன் அவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுசார் பிரிவு, அவரும் வந்து அவரோட எக்ஸ் பக்கத்துல இதுதான் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து அண்ணாமலை is bad decision தான் இதுக்கு காரணம், இவ்வளவு பெரிய ஒரு தோல்விக்கு, இல்லாட்டா ஒரு இருபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் வந்திருப்போம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து bjp வந்து ஒரு ரவுடி கட்சி ஆயிடுச்சோ?
bjp ரவுடி கட்சின்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு களம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்கணும். இந்த இடத்துல இன்னொரு புது நீங்க ரெண்டு விதமா அரசியல் கணேஷ், ஒண்ணு சித்தாந்த அரசியல், இன்னொன்னு வந்து கள அரசியல். கள அரசியல் பண்றதுக்கு வந்து ஒர்க் ஃபோர்ஸ் தேவை. நீங்க வந்து ரொம்ப குஷன், நீங்க வந்து பின்னாடி பேக்கப் பண்றதுக்கு ஒரு ஸ்பான்சர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிரவுண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு கேடர்ஸ் வேணும். நீங்க நீங்க இந்த மாதிரி ஏசி ரூம்குள்ள இருக்கிற டிஸ்கஸ் பண்றவங்களை வச்சு நீங்க களத்துல அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு சொகுசு வாழ்க்கையே பழக்கப்பட்டவங்க.
பண்ண முடியும்.
அப்போ கட்சின்னு வரும்போது அவங்க போய் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும்னா ஆட்களை திரட்டக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். அது வந்து இந்த ஏசி ரூம் அரசியல்வாதிகளுக்கு இருக்காது.
ஆமா. ம்.
அதனால இவர் அண்ணாமலை என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து வந்தவர். அவருக்கு இங்க இந்த சர்க்கிள்ல எப்படி கான்டாக்ட்ஸ் பில்ட் பண்ணணும், அந்த கிரவுண்ட் லெவல்ல வந்து எப்படி கண்ட்ரோல் எடுக்கணுங்கிறது தெரிஞ்சவர்.
ம்.
ஏன்னா அதை ஆல்ரெடி அவங்க கர்நாடகால எக்ஸிக்யூட் பண்ணவர். ஸோ அந்த ஒரு கெப்பாசிட்டி அவர் இருக்கிறதுனால அவர் கட்சிக்குள்ள அந்த மாதிரி ஒரு நீங்க அதை வந்து மறுக்க முடியாது.
ம்.
அதை சேர்ந்திருக்காங்களான்னு கேட்டா அம்மா சேர்ந்திருக்காங்க, மறுக்க முடியாது. ஏன்னா நீங்க அப்படி நீங்க அதை ஆர்குமெண்டா நீங்க வச்சீங்கன்னா எதிரிகள் எடுக்கிற ஆயுதத்தை தான் இவரும் எடுக்கிறாரு கிரவுண்ட்ல. நம்ம இதை இதை நியாயமானு கேட்டா நியாயம் இல்லதான்.
ஓ!
இது வந்து அறமான அரசியலான்னு கேட்டா இல்லதான். நீங்க ரெண்டு பக்கமுமே இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். ஆனா நீங்க ஒவ்வொரு தொழிலையும் எடுத்து பாத்துங்க. இப்ப ஸ்ரீபெரும்புதூர் எடுங்க, அங்க உள்ள ஸ்கிராப் பிசினஸ் ஆகட்டும், அதே மாதிரி நீங்க ரியல் எஸ்டேட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு ரவுடி கும்பல் தேவைப்படுது இல்ல. அதை வந்து அந்த அந்த இண்டஸ்ட்ரியை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து ஒரு குண்டாஸ் தேவைப்படுறாங்கல்ல. அது எல்லா கட்சிக்குமே சார்பா இருக்காங்கல்ல.
போலீஸ்காரங்களே வந்து பாதி நேரத்துல வந்து ரவுடிஸ கையில வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து ஓரளவுக்கு நெகோசியேட் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்ற மாதிரி ஒரு strategy, it's strategical way of looking at politics அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படிதான் நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, நீங்க கிரவுண்ட்ல நீங்க எதிரி வந்து துப்பாக்கி எடுத்துட்டு இருக்கும்போது நீங்க வாள் எடுத்துட்டு போனா சுட்டு வாங்கி சாவதான் செய்யணும். சோ அதுக்கு வந்து நீங்க ஆப்போசிட்டாவும் நீங்க அதே ஆயுதத்தை எடுக்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளுறாங்க. ஸோ நீங்க நீங்க அரசியல்ல பணம் செலவழிக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
முன்னாடி தமிழிசை வந்து அவங்களோட காலத்துல வந்து அவங்களே டீ பிளாஸ்க்ல போட்டு எடுத்துட்டு வந்து டிஃபன் பாக்ஸ்ல அவங்க அந்த அவங்களே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி தான் நாங்க ஒர்க் பண்ணுவோம். இப்ப அந்த மாதிரி யார் ஒர்க் பண்றா சொல்லுங்க? நீங்க வந்து டைரக்டா நீங்க
ஆமா, காசு இல்லைன்னா வந்து நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. காசை வந்து கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதாவது வந்து இந்த நேரத்துலயுமே வந்து நிறைய இடத்துல வந்து காசு கொடுக்கப்பட்டது bjp சைட்ல இருந்தும். அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நான் வந்து கேள்விப்பட்ட அளவுக்கு எல்லா இடத்துலயும் காசு கொடுக்கல, ஓரளவுக்கு சில பிரிவுகள்ல ஒண்டி காசு கொடு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்படுறேன். ஸோ நீங்க சொல்ற மாதிரி எதிரி வந்து நான் என்ன ஆயுதத்தை எடுக்கணுன்றதை வந்து எதிரி தான் தீர்மானிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா அந்த மாதிரி அவர் வந்து அரசியல்ல பிராக்டிக்கல் பிராக்டிக்கலி பார்த்தா அது வந்து நான் அவருக்கு அறம் தான் தோணும். அது ஒரு சாணக்கியத்தனம் இல்லைன்னா வந்து அர்த்த சாஸ்திரம் படி அது சரிதான். அதனால அதை நம்ம அது அது வந்து கிரவுண்ட் பாலிடிக்ஸ், அதை விட்டுருவோம். மற்றபடி அண்ணாமலை வந்து bjp க்கு ஒரு அசெட்டான்னு கேட்டா நிச்சயமா அசெட் தான்.
ம்.
அவங்க வந்து அதனால அவர் வந்து அவர் ஸ்டேட் பாலிடிக்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்றாரு. அது வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்குன்னு அவங்க கண்டிப்பா மானிட்டர் பண்றாங்க. அதனால அவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும். ஆனா அவரை வந்து எல்லாமே ஒரு கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க.
ஃபுல் சப்போர்ட் பட் இருந்தாலும் வந்து அவங்க கம்ப்ளீட்டா forty out of forty wash out. But இருந்தாலும் இறங்கி அடிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு எப்படி பாக்குறீங்க? லாஸ்ட் அண்ட் ஃபைனலா நம்ம வச்சுப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இப்போ வருது, அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி தேர்தல் வேற வருது. அது வந்து ஜூலை டென்த் அன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல், தேர்ட்டீன்த் அன்னைக்கு இது. அதுல வந்து bjp நிக்கல, பட் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நிக்க போறாங்க. அதை விட்டுடுங்க, அது அந்த சைடை வச்சாங்க. நாற்பது நாற்பது தோல்வி, லெவன் பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. இவங்க நினைச்சது எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு அண்ணாமலையே சொல்லியிருந்தாரு. பட் இருந்தாலும் eleven percent which is fairly good number. But D M K மாதிரி இருக்கிற ஒரு கட்சி, இல்லாட்டா அதிமுக மாதிரி தொன்மையான ஒரு கட்சியோட இவங்க வந்து போட்டி போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு மாறுதலை கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நம்ம எடப்பாடியை அவ்வளவு குறைச்சு எடை போட முடியாது. அவர் வந்து மேக்சிமம் அவருக்கு என்ன ஃபைட் கொடுக்கணுமோ நிச்சயமா கொடுப்பாரு. ஏன்னா he's a practical ground politician. அந்த மாதிரி தான் அவர் வந்து கீழ்மட்டத்துல இருந்து வந்தவர். ஸோ அவர் வந்து கட்சி ரெட்டையில சின்ன கையில வச்சுட்டு அவர் எந்த அளவுக்கு கட்சியை வந்து க கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும்னு தான் பாப்பாரு. அவரு சொல்லிட்டாரு. ஆனா இவங்க bjp சைட்ல இருந்து என்ன என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க நான் பாக்குறேன். இது வரைக்கும் அந்த ட்ரெண்ட் அவங்க இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க எடுத்தது எடுத்த வாக்குகள், அடுத்தது amitshahவோட முடிவுகள், இதெல்லாம் அண்ணாமலை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டது. இது வந்து நான் எதுக்கு பாக்குறேன் அப்படின்னா, இப்ப வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் நாலு சிஎம் கேண்டிடேட் இருப்பாங்க. அதாவது அவ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தலைமையிலான கூட்டணி அமையணும் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் தான் கொண்டு போவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து போவாங்க. அவங்களோட எய்ம் எப்படின்னா, எடப்பாடி அவர்களை வந்து நீங்க எடப்பாடி அவர்களை நீங்க கேரக்டர் வைஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சசிகலா அவர்களை வெளியே அனுப்புறதே ஒவ்வொருத்தங்களும் நீங்க வெளியே கழிச்சு விட்ட ஸ்டைலே நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு நம்பிக்கை துரோகம். அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கேட்டகரி நீங்க வந்து பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்போ நீங்க சென்டர்ல கடைசி வரைக்கும் கூட நின்னுட்டு கடைசி நேரத்துல அவரு வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்தது.
ம் ஆமா.
ரெண்டு பக்கமும் அண்ணாமலை பக்கமும் சில பிரச்சனைகள் அவங்க பேசுனாங்க, இந்த மாதிரி தலைவர்களுக்கு பேசுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தலைவர்களுக்கு பேசுறதுனால வெளியே வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். அவங்க வந்து எதுக்கு பார்த்தாங்க அப்படின்னா, சென்னையில வந்து ஜெயக்குமார் அவர்களும் இங்க சி வி சண்முகம், அதாவது நார்த்ல வந்து இருக்கிற ஓட்டுகள்ல வந்து அவங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் வரமாட்டேங்குது அப்படிங்கெல்லாம் அவர் வந்து, ஏன்னா அது அந்த நார்த் ஏன் வந்து ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது எடப்பாடி அவர்கள்னா, ஒரே கம்யூனிட்டி இருக்காங்க எடப்பாடி அவர்கள் இருக்கிற ஏரியாலையும் நார்த்லயும் அது வந்து அந்த இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு பாக்குறாரு அவரு.
ம். ஆமா. ம்.
சோ அதனால வந்து அந்த அவங்க சார்பா தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வராத ஓட்டுகள், அதாவது இப்ப திமுக பக்கத்துல இருக்கிற ஓட்டுகள் வந்து அது வராதாங்கிற இடத்துலதான் வந்து அவரு மாறி இருக்காரு. சோ அதுதான் அவரோட அவரோட புள்ளி. நீங்க இதே நீங்க bjp சைட்ல அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்கன்னா, அவங்க வந்து எடப்பாடி அவர்களை வீக்கன் பண்ணதான் பார்ப்பாங்க.
ம்.
நீங்க இப்ப ஒரு பெரிய தலைவர் இல்ல, நீங்க உங்களோட வாக்கு பதினேழு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் வாக்கு, நீங்க எங்களோட டேர்ம்ஸுக்கு வாங்க.
ம்.
எடப்பாடி அவர்களை வந்து பிஜேபியோட டேர்ம்ஸ் வர வரைக்கும் அந்த மாதிரி தான் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க அவங்க அடுத்த எலெக்ஷனுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டேட்ல
அப்போ அதிமுகக்கே ஒரு கொல்லி வைக்கிற மாதிரி தான் இல்லையா? அதிமுக வந்து ஓகே நீங்க எங்களோட அலையன்ஸ்க்கு வாங்க, நாங்க மேஜர் எங்களோட எங்களுக்கு கீழே வாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து விஷ் பண்ணுவாங்க.
பார்ட்னர்.
அண்ணாமலை அப்படிதான் அதை நோக்கி தான் போவார்.
ஆமா, அண்ணாமலை அண்ணாமலை பேசுறதெல்லாம் வந்து he tax டால் இல்ல.
அட்லீஸ்ட்
அவர் வந்து என்ன என்ன வேணா இறங்கி அடிக்கிற அளவுக்கு ஒரு நீங்க பிராக்டிகல் பொலிட்டிக்ஸ் என்ன ஆகுது. நான் வந்து லைக் I aim ஹைன்னு அவர் வந்து நாங்க தான் அடுத்தது திமுகக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே நரேட்டிவ் அவர் எடுத்துட்டு போனாருன்னா பிஜேபிக்கு இப்ப வாக்கு விழுதே, தமிழ்நாட்டுல விழுது இல்ல.
ஆமா விழுது. அது அது வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது இல்லையா? எல்லாருமே வந்து என்ன அவங்க நினைச்சது எவ்வளவோ கம்ம இவ்வளவு கம்மியா வாங்கிட்டாங்கன்னு. பட் இருந்தாலும் த்ரீ பர்சன்ட் நோட்டா கீழே four percent three point five percent இருக்கிறவங்க இன்னைக்கு நைன் லெவன் பர்சன்ட் வரைக்கும் வந்துட்டாங்க. லெவன் பாயிண்ட் ஒன் டூ என்னமோ ஒன்று வந்துட்டாங்க. அதனால வந்து அதை வந்து நம்ம மதிச்சு தான் ஆகணும். அதுக்கு வந்து ஒரு வெற்றி சொல்லிதான் ஆகணும். சீட்டு வாங்கலைனாலும் ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. சீட்டு இல்லைனாலும் ஓட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இனிமேல் வந்து அவங்க வந்து மறுக்க முடியாத ஒரு கட்சியா தான் மாறுறாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமாக. ஏன்னா நீங்க ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் அவங்க வந்து மொத்தமா ஆஹ் அந்த ஹிந்துத்துவா இல்லைன்னா அந்த ஒரு மைண்ட் செட்ல, அதாவது இந்தியன் நேஷனல், அதாவது ஹிந்துத்துவான்னு சொல்றதை விட இந்தியன் நேஷனலிசம், இந்திய தேசியம்ங்கிற கான்செப்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே வந்து ஜெயலலிதா அவர்களை ஆதரிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா திமுகங்கிறது வந்து திராவிடம் பேசி அப்புறம் வந்து தமிழ் தமிழ் போர் அந்த மாதிரி ஒரு மாநில உரிமைகளை பேசி ஆரம்பிச்ச கட்சி தான் திமுக. நீங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தேசியத்துல எப்பவுமே கரைஞ்சிருப்பாங்க.
ம்
நீங்க அந்த ஒரு சிந்தனையில தான் அவங்க இருப்பாங்க. சோ அதனால அந்த ஓட்டுகள் அங்க போயிட்டு இருந்தது. இப்ப அந்த ஓட்டுகளை வந்து பாஜகவே தனித்து நிக்கிறதுனால டைரக்டா பாஜகவே எடுக்கிறாங்க, அறுவடை பண்றாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி அருண். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.